Welcome to Ammu's Lifestyle. இந்த பதிவில் வாராகி அம்மன் அருளால் அருளும் வாழ்க்கை இன்று உங்களுக்காக ஒரு விசேஷ ஆனந்த பதிவில் காணலாம். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். திடமாய் நின்று உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்க வாராகி அம்மன் வந்திருக்கிறாள். இன்று உங்கள் மனதிலும் வீட்டிலும் வாழ்விலும் ஒரு புதிய சக்தியின் அலை பரவி வருகிறது. அது யாருடைய சக்தி தெரியுமா? அது மகாவாராகி அம்மன் அவர்களின் அருள் சக்தி. அருள் பூத்த பூமி, பக்தர்களை பிழையாமல் காக்கும் பரிபூர்ண சக்தி, பகையை உமிழும் பசு, பசியை தணிக்கும் பராசக்தி, இவையெல்லாம் ஒரே உருவில் வாழும் அம்பிகையே வாராகி அம்மன். வாராகி அம்மன் யார்? வாராகி அம்மன் என்பவர் லலிதா திரிபுர சுந்தரி தேவியின் ஒரு உக்கிர சக்தி. பஞ்சமி, அஷ்டமி, நவமி, ராகுகாலம் மற்றும் அமாவாசை இரவுகளில் அவள் பூஜிக்கப்படுகிறாள். இந்த சக்தி சப்த மாதாக்கள், 7 தெய்வ தாய்மார்கள் என அழைக்கப்படும் சக்தி குழுவில் ஒரு தனி இடம் பெற்றவள். பூர்வ ஜென்ம வஞ்சனைகள், எதிரிகளால் பாவங்கள், குலதோஷங்கள், ஆவி தாக்கங்கள், நம்பிக்கை இவைகளெல்லாம் நீங்க இந்த அம்மனுக்கு அர்ப்பணம் செய்ய ஒரு தீபம் மட்டும் போதும். பாதுகாப்பிற்கான பராசக்தி வாராகி அம்மன். இந்த உலகம் ஒவ்வொரு நொடியும் நம் மேலே பலவிதமான தாக்கங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அந்த தாக்கம் தெரியாமலேயே நம்மை ஆழ்ந்த மன அழுத்தத்திற்கு உள்ளாகி விடுகிறோம். அப்படிப்பட்ட நேரங்களில் ஒரு தூய கருமையான ஆனால் பாசமுள்ள சக்தி நம்மை காத்துக்கொள்ள வேண்டாமா? அந்த சக்தி தான் மகாவாராகி அம்மன். இவர் நம்மை பீதியிலிருந்து காக்கவும் எதிரிகளை வெல்லும் சாக்கரத்தாரியாகவும் நம் மூலாதார சக்தியை எழுப்பும் குணம் படைத்தவளாகவும் உள்ளார். இவரை வணங்கும் போதெல்லாம் உங்கள் வீட்டில் மூலை முடுக்கு தெய்வீக அலை பரவுகிறது. பணமும் பக்தியும் பரிசளிக்கும் வாராகி அம்மன். மனதில் ஒரு எண்ணம் எழும், எனக்கு மட்டும் பஞ்சம் ஏன் நீங்கவில்லை? வாழ்வில் ஒரு நிலைத்தன்மை ஏன் இல்லை? எனது முயற்சி பலிக்கவில்லை. இதற்கு பதில் தரக்கூடிய தெய்வம் மகாவாராகி அம்மன் தான். இவர் குபேர சக்தியாக இருக்கிறாள். இவரை நம்மால் ராகு காலத்தில் அல்லது நிசி நேரங்களில் பூஜிக்கும் போது எதிர்பாராத பணவரவுகள், தொழிலில் வளர்ச்சி, கடனை விலக்கி எதிர்கால திட்டங்களில் முன்னேற்றமும் பரம்பொருள் உணர்வு போன்ற பல அருட்கள் கிடைக்கும். திடீரென்று ஒரு வேலைவாய்ப்பு வந்தது என்று மகிழ்ச்சியில் நண்பர்கள், கணவர்கள், குழந்தை குடும்பத்தினர் இவர் எல்லாம் மகாவாராகி அம்மனின் அருள் என்பதை தான் உணர்வார்கள். மன அமைதிக்கு மருந்தான தெய்வம். நீங்கள் மன அழுத்தத்தால் துடிக்கிறீர்களா? மனதில் குழப்பம், தூக்கமின்மை, ஏமாற்றம், பயம், வீணான சிந்தனை வருகிறதா? இதற்கு தீர்வு வாராகி அம்மனின் அருள். இவர் சிரமமான மனநிலை, மன ஒழுக்கம் அமைப்பு, பயத்தை போக்கும் தைரியம், மூளை சுழற்சி சீராக்கும் சக்தி, ஆஞ்ஞா சக்கரத்தின் விழிப்புணர்வு போன்ற பலவிதமான ஆன்மீக சக்திகளால் உங்களை வழிநடத்துபவர். இன்றைய அருள் வழிபாடு எளிய முறையில் இன்று இந்த வழிபாட்டை செய்யுங்கள். ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் வீட்டு வடகிழக்கு மூலையில் அம்மனை நோக்கி அமருங்கள். அவளுக்கு பிடித்த கிழங்கு வகைகள் அல்லது கருப்புழுந்து வடை, பானகம் அல்லது மாதுளை பழம், கருப்பரிசியில் செய்த உணவு, கருப்பட்டியில் செய்த உணவை வைத்து சிகப்பு செம்பருத்தி போன்றவற்றை நினைவில் வைத்து மனதில் அர்ப்பணித்தால் மட்டும் போதும். மனதளவில் அல்லது மெல்லிய குரலில் 21 முறை அல்லது 108 முறை ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் வாராகியே நம என்ற மந்திரத்தை அமைதியாக ஜெபியுங்கள். வாராகி அம்மன் உங்கள் முன்னே சென்று வழி நடத்தட்டும். நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையால் இருப்பீர்கள் என்றாலும் நான் தனியாக இல்லை என்று நினைவில் வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் காட்டும் பாதையில் சிம்மத்தை போன்ற பெண் தெய்வம் முன்னே சென்று ஒவ்வொரு தடையையும் அகற்றுவாள். தந்தை போல திடமான உறுதி, தாயைப் போல பாசமான பாதுகாப்பு, இந்த இரண்டு சக்தியும் ஒரே உருவத்தில் கொண்டவள்தான் மகாவாராகி. இன்று உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய தொடக்கம். இந்த அருளை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திலும் நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் வாராகி அம்மனின் சக்தியை எடுத்துச் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்று ஒரு திருப்பு முனை நிகழட்டும். ஓம் வாராகி தாயே சக்தியே போற்றி. நன்றி, வணக்கம்.